Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 41.
முதலைச் செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலைச் செய்வேனை விடுதி கண்டாய்? விடக்கு ஊன் மிடைந்த சிதலைச்செய் காயம் பொறேன் சிவனே முறையோ? முறையோ? திதலைச்செய் பூண் முலை மங்கை பங்கா என் சிவகதியே.
பொழிப்புரை. பொன்னாலிட்ட பூணை கொண்டு விளங்கும் மங்கையை தன் உடம்பாகக் கொண்ட சிவபெருமானே! என் இன்ப நெறியே! சிவனே! முதலை போன்ற கொடுமையையுடைய, சிவந்த வாயைக் கொண்டுள்ள, மாதரது ஆசையாகிய வெப்பம் மிகுந்த நீரில் ஆழ மூழ்கி, நடுக்கம் உறுகின்ற என்னை விட்டு விடுவாயோ? புலால் நாற்றமுடைய தசை நிறைந்த, நோய்க்கு இடமாகிய உடம்பைத் தாங்க மாட்டேன். இந்நிலை தகுமோ? தகுமோ?
Meaning, O Lord, who has the jewel-bosomed maiden as his half? My ultimate hope, I am immersed in the hot water of lust, for the crocodiles like red-mouthed women, and am lost. I cannot bear this diseased body any more. O my Siva, is it justice? Is it fair? Would you give up on me?